நான் இப்போ தமிழர் பண்பாடு பற்றி பேசுகிறேன். என்னுடைய பெயர் நாகை ஆசைத்தம்பி. தமிழர் பண்பாடு பற்றி கொஞ்சம் பேச போகிறேன். நமது முன்னோர்கள், நமது கணியன் பூங்குன்றனார் அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளினார். இதுதான் தமிழர் பண்பாடு. வேறு எந்த மொழியிலையும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுக்கு என்ன அர்த்தம்? இது எல்லா ஊரும் நம்ம ஊர், எல்லா மக்களும் நம்ம மக்கள். எங்கே போனாலும் நாம் எல்லாரையும் மனுஷனாக மதிக்கணும், எல்லாரும் மனுஷன்தாங்கிற ஒரு தத்துவம் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதன்படி தான் நம்ம தமிழர்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும், இப்போ இங்கேருந்து சவுதி போனாலும், குவைத்து போனாலும், சிங்கப்பூர் போனாலும், மலேசியா போனாலும் நம்ம மக்களுடைய மனநிலையில் மாற்றம் வருவதே இல்லை. எல்லாரையுமே மனுஷனாக மதிக்கிற ஒரு தத்துவம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. வேறு இந்தியாவில் கூட சில இடங்களில் ஜாதி ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம தமிழன் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதே கிடையாது. சில பேர் முயற்சி பண்ணாலும் கூட அதை நாம் தகர்த்து எறியக்கூடிய ஒரு சக்தி அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் நம்ம அடிப்படையில் நாம் அதை பழகுனதுனால நாம் அந்த விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய தலை சிறந்த ஒரு பண்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா விருந்தோம்பல். விருந்தோம்பல்ங்கிறது ஒரு தலை சிறந்த பண்பாடு. தமிழனாவே முதலில் நாம் சொல்லக்கூடியது விருந்தோம்பல் தான். நான் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் முன்னாடி சொல்லிட்டேன். ஆனால் விருந்தோம்பல் தான் ஒரு தலை சிறந்த பண்பாடு. யாராவது வீட்டுக்கு வந்தால் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட முதல்ல ஒரு கிளாஸ் தண்ணியாவது கொடுத்து, வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்றீங்க, டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி கேள்விகள் வேறு எங்கேயும் வருவதாக யாரும் சொல்லல, எந்த இலக்கியங்கள் கூட இருப்பதில்லை. அவங்க சாப்பிட சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் எல்லா குக்கிராமங்கள் கூட சத்திரம்னு ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த சத்திரங்களில் சோறெல்லாம் ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் யார் போனாலும் சாப்பிட்டுட்டு போகலாம். கால்நடை அந்த காலத்தில் அந்த பேருந்துகள் அந்த மாதிரி வாகன வசதிகள்லாம் கிடையாது. நடந்து போகிறவங்க அங்கே இளைப்பாறிட்டு சாப்பிட்டு போகக்கூடிய வசதிகள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ கூட நம்ம ஒரு வீட்டில் போய் அம்மா பசிக்குது ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னா நிச்சயமாக அவங்ககிட்ட இருக்கிறத கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த விருந்தோம்பல்ங்கிறது தமிழுடைய தலை சிறந்த ஒரு பண்பாடாக இன்றும் போற்றப்படுகிறது. நாம் தமிழர் இனத்தை சார்ந்தவர்கள் வெளியூர்களுக்கு போனால் கூட அங்கேயும் அதை கடைபிடித்து வருவது போற்றற்குரியது. அது என்றும் தொடரக்கூடிய ஒரு பண்பாடாகவே நம்ம ரத்தத்தையே ஊறிய ஒரு பண்பாடாக இருக்கிறது. அது நமக்கெல்லாம் தமிழன் என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடை கலாச்சாரம். ஆடை கலாச்சாரம்னா இப்போ நம்ம பெரும்பாலான பெண்கள் சின்ன வயசில் பாவாடை தாவாணி சுடிதாரு, அந்த மாதிரி சில இப்போ லெக்கின்ஸ் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அந்த மாதிரி போட்டால் கூட அந்த சேலை உடுத்துறதுல இருக்கிற ஒரு சேலை உடுத்திட்டு போனாவே அந்த தமிழ் பொண்ணாங்கிற கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளோட தமிழ் பண்பாடு வளர்ந்துருக்கிறது. இன்றைக்கி கூட நீங்கள் சேலை கட்டிட்டு போனீங்கன்னா அவங்க தமிழனா, அது வேறு பீகாரி, ஒரிசா இந்த மாதிரி ஸ்டேட்டில் உள்ளவங்க கட்டிட்டு நம்ம தமிழ்நாட்டில் போனால் கூட அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேலைகள் நம்ம பண்பாடாக இருக்குது. நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அந்த மாதிரி பல நாடுகளில் வாழ்கிறாங்க. அது வாழ்ந்தால் கூட அங்கே போனால் கூட நம்ம பண்பாடு என்ன, அதை தான் அதை கடைப்பிடிக்கிறாங்க என்பது நமக்கெல்லாம் பெருமை. அதை அவங்க நம்ம வந்து அவங்கள பாராட்டி ஆகணும். அங்கே போனால் கூட அந்த பண்பாட்டுக்கு மாறாமல் நம்ம பண்பாட்டை அவங்க கடைபிடித்து வருவது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதே மாதிரி தீதும் நன்றி பிறர் தர வாரா அப்படின்னு தமிழன் தான் சொன்னான். அது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் நம்மளை நாமளே உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, பிறர் நமக்கு தர முடியாது, நாமளே தான் அதை உருவாக்கிக்கிறோங்கிறத ஒரு அற்புதமான விஷயம். இந்த உயரிய பண்பாட்டை தமிழ் தான் கண்டுபிடிச்சான். அடுத்து பார்த்தீங்கன்னா வீரம், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். வீரம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் மரியாதை படத்தில் கூட காமிப்பாங்க நமக்கெல்லாம். இந்த சிவாஜி ஒரு ராதாவை பார்த்து ஒரு கல்லை தூக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு முயற்சி பண்ணுவார். அதை மாதிரி அந்த வீரத்துக்காக ஜல்லிக்கட்டு, அந்த இது கம்பு சுற்றுறது, கபடி விளையாடுறது, இந்த மாதிரி நிறைய வீரத்துக்கான பண்பாடுகள் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை நாம் வந்து இடையிடையே இப்போ வந்து இந்த கிரிக்கெட்டு மோகத்தில் நம்மளுடைய இளைஞர்கள் வந்து அதை கொஞ்சம் விட்டால் கூட சில நேரங்களில் அந்த ஜல்லிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாட்டில் பயங்கரமான போராட்டம், மெரினா பீச்சே நிறைஞ்சி கிடந்து ஒரு போராட்டம் நடத்தி நாம் ஜல்லிக்கட்டை திருப்பி வாங்கணும். இப்படியெல்லாம் நம்மளுடைய பண்பாடு உலகளாவி இன்றி பரவி கிடக்கிறது. அந்த பண்பாட்டை காப்பாற்றுவது நமது பெருமை. அதை நாம் நிச்சயமாக காப்பாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஜாதி மத பிரச்சனைகள் வந்து உலகமெல்லாம் பரவி கிடக்கிறது. அது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல மாநிலங்களில் ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் பழைய பிரச்சனைகள் வந்து மனிதனை மனிதன் வெட்டி சாய்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் நீ என்னதான் தூண்டி விட்டு சில தூண்டி விடுறாங்க. அப்படி தூண்டி விட்டால் கூட நாம் அதுக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்காம நாம் வந்து அண்ணன் தம்பியாக வாழ்ந்துட்டு ஒரே குடும்பமாக, அவன் அக்பராக இருந்தாலும் சரி, ஆறுமுகமாக இருந்தாலும் சரி, அனாதாக இருந்தாலும் சரி, நாம் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஜாதி மதங்களுக்கு இடம் கொடுப்பதில்லை. அவனும் மனுஷன், நம்மளும் மனுஷன். அவனுக்கும் ரத்தம் தான் ஓடுது, நமக்கும் ரத்தம் தான் ஓடுது. அவனும் இங்கே வாழ தான் போகிறான். யாரும் இங்கே நிலையாக இருக்க போகிறதில்ல. நாம் வாழ்கிற வரைக்கும் வாழ போகிறோம். நமக்கு என்னைக்கு சாவு வருதோ அன்றைக்கி போக போகிறோம். நாம் எல்லாம் மனுஷன் தானே. மனுஷனுக்கு தானே ஜாதி மதம் அடையாளத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு பிணம் தனியாக ஒரு பிணம் செத்து கிடந்தா அது என்ன மதம், என்ன ஜாதி, என்ன மனுஷன், எந்த ஊருக்காரன்னு தெரியுமா நமக்கு? தெரியாது இல்லை. நான் வாழும்பொழுது தான் அந்த அடையாளங்கள்லாம் தெரியுது. நாமெல்லாம் மனுஷங்கிற ஒரே சிந்தனை தான் நம்ம தமிழர்களுக்கு. அந்த உயரிய பண்பாடு என்றும் நிலைத்திருக்கும். தமிழகத்தின் பண்பாட்டை யாரெல்லாம் அசைக்க முடியாது, நாமளும் அசைத்து விடமாட்டோம் என்று கூறி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றியோடு நாகை ஆசைத்தம்பி.